அனைவருக்கும் வணக்கம். நாம் சகோதர சகோதரிகள் மின்னஞ்சல் வாயிலாகவும் நேரடியாகவும் கைபேசி வாயிலாகவும் நம்மிடம் விடுக்கக்கூடிய வினாக்களுக்கான விடையை தொடர்ந்து ஆராய்ந்து பேசி வருகிறோம். அந்த வரிசையிலே நீண்ட நெடுங்காலமாக நம்முடைய பதிவுகளை தொடர்ந்து பார்த்து வரக்கூடிய சகோதரர் பாஸ்கரன் என்பவர் ஒரு வினாவை விடுத்திருக்கிறார். ஐயா, நீங்கள் sidhavithya பற்றியும் சித்தவேதத்தை பற்றியும் பேசும்போது சுவாமி சொன்ன கருத்துக்களை உள்வாங்கி இருக்கிறோம். மனமே குரு, அடங்கிய மனமே சத்குரு என்றெல்லாம் சொல்லி இருக்கிறீர்கள். ஆனால் சில பதிவுகளிலே நீங்கள் பேசும்போது சித்தர்கள், மகான்கள், குருமார்களை பணிந்து அவர்கள் விருப்பப்படி நடந்தால் அவர்கள் உதவி செய்வார்கள், அவர்கள் உதவி இல்லாமல் ஞான வெற்றியை பெற முடியாது என்றெல்லாம் சொல்லி வருகிறீர்கள். அப்படி என்றால் மனமே குரு என்று சொன்னீர்கள். மனதின் செயல்தான் என்ன? அதனால் என்ன பயன்? சூட்சுமமாக இருக்கக்கூடிய குருமார்களால் என்ன பயன்? இதை பற்றி புரிந்து கொள்ள விரும்புகிறேன், குழப்பமாக இருக்கிறது என்று மின்னஞ்சல் எழுதியிருக்கிறார். இதிலே குழப்பிக் கொள்வதற்கு எதுவுமே இல்லை. நாம் ஏற்கனவே பல பதிவுகளிலே சொல்லியிருக்கிறோம். பராபரம் என்பது மிகப்பெரிய ஒரு மின் ஆற்றல் என்று வைத்துக் கொண்டால் அந்த மின் ஆற்றலை பெற்று பிரகாசிக்கக்கூடியவையாகவே உயிரினங்கள் இருக்கின்றன, ஆன்மாக்கள் இருக்கின்றன. பராபரத்திடமிருந்து எப்போதும் மின் அதிர்வுகள் உயிர்களுக்கு வந்தபடியாகவே இருக்கின்றன. அதன் துணை கொண்டே உயிர்கள் இயங்கிக் கொண்டிருக்கின்றன. பூமியை சாதாரணமான விஞ்ஞான கணக்கிலே வைத்து பேசினால் கதிரவனின் கிரணங்களை கொண்டுதான் புவியிலே இருக்கும் உயிர்கள் வாழ்கின்றன. கூடினாலும் குறைந்தாலும் அது துன்பத்தை தருகிறது. பருவகால மாற்றங்கள் உயிர்களுக்கு தேவையாய் இருக்கின்றன. இதையெல்லாம் நாம் விஞ்ஞான ரீதியாக பார்த்து வருகிறோம். நம்முடைய ஜீவன் என்பது நாம் இங்கே சொல்லிய, அதாவது பராபரம் என்கிற பெருநெருப்பிலிருந்து ஆற்றலை பெற்று ஜீவன்கள் பிரகாசிக்கின்றன என்று சொன்னதை ஒரு சிறு வடிவமாக மாற்றிக்கொள்ளுங்கள். பராபரத்தின் சிறு பிம்பம் நமது தலைக்குள்ளே இருக்கிறது. அதிலிருந்து வெளிப்பட்டு வரக்கூடிய வெப்ப சக்தி எழுபத்தி ஈராயிரம் நாடிகள் வழியாக உடல் முழுவதும் சஞ்சரிக்கிறது.
ஒரு சாதாரண இயந்திரமாக இருந்தாலும் கனரக இயந்திரமாக இருந்தாலும் அந்த இயந்திரத்தின் வேகத்தை கட்டுப்படுத்தவும் இயக்கவும் நிறுத்தவும் கூடிய அமைப்புகள் அந்த இயந்திரத்திலே இருக்கும். அதுபோல நம்முடைய தலைக்குள்ளே இருக்கக்கூடிய ஜீவன், அதிலிருந்து வெளிப்பட்டு வரக்கூடிய ஜீவசக்தியாகிய வாயு, இவற்றை இயக்கக்கூடிய பொறிகள், இயந்திரங்கள் நம் உடலுக்குள்ளே இருக்கின்றன. அவை கீழ் ஆறு ஆதாரங்கள், மேல் ஆறு ஆதாரங்கள் என்று ஆகின்றன. இவற்றை கட்டுப்படுத்தக்கூடிய ஒரு கட்டுப்பாட்டு அமைப்பு இருக்கிறது. அந்த கட்டுப்பாட்டு அமைப்பிற்கு புருவ மத்தியம் சுழுமுனை என்று பெயர். இந்த சுழுமுனையிலேதான் எழுபத்தி ஈராயிரம் நாடிகளும் தொடங்கி பிரிந்து செல்கின்றன. நாடிகள் வந்து சேரக்கூடிய இடத்திற்குத்தான் புருவ மத்தியம் என்று பெயர். அந்த நாடிகளிலே இருந்து பிறக்கக்கூடிய வீரியத்திற்குத்தான் சுக்கிலம் என்பது பெயர். சுக்கிலம் பிரம்மமாகும் என்று சுவாமி சொன்னார்கள். பிரம்மா என்பது வேறு, பிரம்மம் என்பது வேறு. பிரம்மா என்பது அகங்காரம், மனதின் ஒரு கூறு. பிரம்மம் என்பது ஜீவசக்தியாகிய வாயுவின் ஆற்றல். இந்த இரண்டையும் சரியாக புரிந்திருக்க வேண்டும். புலன்கள் வழியாக வெளியே சலித்திருக்கக்கூடிய மனமானது உலகியல் விடயங்களை கற்றுக்கொண்டு இதுதான் அறிவு என்று தவறுதலாக கருதியிருக்கிறது. அதே மனம் கனவற்ற ஆழ்ந்த உறக்கத்தில் இருக்கும் போது கற்றதையெல்லாம் மறந்திருக்கிறது. ஜீவன் என்பது தன்னுடைய ஆற்றலை நிர்வகிக்கக்கூடிய சக்தியை சித்தம் என்கிற அறிவுக்கு வழங்கி இருக்கிறது. இந்த சித்தம் என்கிற அறிவு மனதிற்கும் ஜீவனுக்கும் இடைப்பட்ட பாலமாக செயல்படுகிறது. இந்த அறிவு என்பது அண்டவெளியிலே கொட்டி கிடக்கக்கூடிய எண்ணற்ற ரகசியங்களை கிரகிக்க வல்லதாக இருக்கிறது. இந்த சித்தம் என்கிற அறிவு சிந்திக்கும் போது ஞானம் என்பது பிறக்கிறது. ஆனால் சாமானியர்களாக இருக்கக்கூடிய மனிதர்கள் மனதையும் அதனோடு இணைந்திருக்கக்கூடிய புத்தியையும் மாத்திரமே வைத்து பயணிக்கிறார்கள். சித்தத்தை பயன்படுத்துவது இல்லை. சித்தத்தை பயன்படுத்தி உண்மையை கண்டறிந்தவர்கள் சித்தர்கள் என்று அழைக்கப்பட்டார்கள். புத்தியை கொண்டு பயணிக்கக்கூடிய சாமானிய மனிதர்களுக்கு அடிப்படை புரிதலை தருவதற்கு மனமும் புத்தியும் அகங்காரமும் இணைந்து பணியாற்ற வேண்டியிருக்கிறது. மனம் கேட்கிறது, புத்தி சொல்கிறது. மனமும் புத்தியும் மாறி மாறி செய்யக்கூடிய உரையாடல் தான் நாம் இப்போது வாழ்ந்து கொண்டிருக்கக்கூடிய இந்த உலகியல் சார்ந்த அறிவுக்கு அடிப்படையாக இருக்கிறது. ஆனால் சித்தம் என்பது மனதிற்கும் புத்திக்கும் சம்பந்தம் இல்லாமல் ஒதுங்கி நிற்கிறது. அது நேரடியாக பராபரத்தினுடைய ஆற்றலை கிரகிக்கக்கூடிய ஒரு சக்தியாக இருக்கிறது.
இப்போது சகோதரர் கேட்ட கேள்விக்கான விளக்கம் சொல்லப்பட்டிருக்கிறது. உங்களுக்கு குழப்பமாக இருந்தால் தெளிவாகவே இதை புரிய வைக்க முயற்சி செய்கிறேன். மனம், புத்தி ஆகிய இந்த இரண்டும் தனித்தனியாக இருந்த நிலை மாறி புத்தி மனத்திற்குள்ளே ஒடுங்கிவிட்டது என்று வைத்துக் கொள்வோம். அப்பொழுது இரண்டற்ற நிலை மாறுகிறது. அகங்காரம் புத்தியிலே ஒடுங்குகிறது, புத்தி மனதிலே ஒடுங்குகிறது. இப்போது மனம் மூன்று ஆற்றல்களை கொண்ட ஒன்றாக மாறிவிடுகிறது. இந்த நிலைக்கு மன ஒடுக்கம் என்று பெயர். இந்த மன ஒடுக்கம் என்பது ஏற்பட்டான பிறகு மனம் நேரடியாக சித்தத்தை நோக்கி தன் பார்வையை திருப்புகிறது. இப்போது சித்தத்திடமிருந்து வரக்கூடிய சமிக்ஞைகள் மூலமாக உண்மை தத்துவத்தை மனம் புரிந்து கொள்கிறது. இந்த நிலைதான் அடங்கிய மனம் சத்குருவாக இருக்கக்கூடிய நிலை. மனம் சித்தத்திற்குள்ளே நுழைந்து விட்டது அல்லது சித்தத்திற்குள்ளே கலந்து விட்டது. இப்போது நான்கல்ல, இருப்பது ஒன்று, அதாவது ஜீவசக்தியாகிய வாயு என்கிற ஒன்று. இந்த நிலை அல்லது இந்த நிலையிலே தன்னை உயர்த்தி கொண்டு விட்ட ஒரு மகாசக்தி பெற்ற மகான். அந்த மகான் தன்னுடைய ஆளுமையை செலுத்தி தன்னை போலவே இந்த விதமான பயிற்சிகளை மேற்கொள்ளக்கூடியவர்களுக்கு கைலாகு கொடுத்து தாங்கி கரையேற்றக்கூடிய பணியை இரக்கத்தின் பேரிலே செய்கிறார்கள். அவர்கள் சித்தர்கள், மகான்கள் என்று அழைக்கப்படுகிறார்கள். அவர்கள் சூட்சும தேகிகளாக பன்னெடுங்காலம் இந்த புவியிலே உலவி நல்லவர்களுக்கு கரம் கொடுத்து கைலாக கொடுத்து உதவ தயாராக இருக்கிறார்கள். உண்மையான சூட்சும குரு என்பது இதுதான். சாமானிய மனிதன் புத்தியை கொண்டு உலகியல் சார்ந்த அறிவுகளை எல்லாம் திரட்டி வைத்துக் கொண்டு தன்னை உணர்ந்து கொண்டு விட்டால் அப்போது அவன் தன் மனதை சத்குருவாக மாற்றியமைத்து சரியது தவறு எது என்பதை தீர ஆராய்ந்து பார்க்கக்கூடிய பக்குவத்தை பெறுகிறான். இது ஒரு வகையான அறிவு நிலை. ஆனால் இது எல்லாம் தவறு என்பதை தெரிந்தான பிறகு தெளிந்தான பிறகு இதுவரையிலும் புத்தியை கொண்டு அகங்காரத்தை கொண்டு பெற்றிருந்த அறிவெல்லாம் வீணானது, வியர்த்தமானது என்பதை புரிந்து அவற்றை புறந்தள்ளி சித்தத்திற்குள்ளே தன்னை அடக்கப்படுத்தி கொண்டு விட்ட ஒருவர் உத்தம ஞானத்தை பெறுகிறார். அப்படிப்பட்டவர்கள் சத்குருமார்கள் என்றாகிறார்கள் அல்லது சூட்சும குருமார்கள் ஆகிறார்கள். அந்த சூட்சும குருமார்கள் நம்மை காப்பாற்றி வருகிறார்கள். இது காலகாலமாக இருக்கிறது. அப்படி சூட்சும குருமார்களாக இருந்து நம்மை காப்பாற்றி வரக்கூடியவர்களுக்கு நாம் பெயர்களை வைத்திருக்கிறோம். சிவன், விஷ்ணு, சுப்பிரமணியர், அகத்தியர், போகர், திருமூலர், சுவாமி சிவானந்த பரமஹம்சர் என்று இப்படி சொல்லக்கூடியவர்கள் எல்லோருமே சித்தம் என்கிற அறிவு நிலையில இருந்து முழு ஞானத்தை பெற்று பராபரத்தின் நேரடி பிரதிநிதிகளாக இருந்து உயிர்குலத்தை காப்பாற்ற வந்தவர்கள். அப்படிப்பட்ட சூட்சும நிலையில இருக்கும் குருமார்களை அறிய வேண்டும், அடைய வேண்டும் என்றால் அகங்காரம் புத்தியிலே ஒடுங்க வேண்டும், புத்தி மனதிலே ஒடுங்க வேண்டும். இந்த மூன்றும் ஒன்றாக இணைந்தான பிறகு சித்தத்தை நோக்கி பயணிக்கக்கூடிய காரியம் ஏற்படும் வரையிலும் கைலாக கொடுத்து உதவுவதற்கு ஏற்கனவே சித்தத்திலே இணைந்திருந்த ஞானிகள் உதவுகிறார்கள். சகோதரர் கேள்விக்கு எனக்கு தெரிந்த வரையிலும் எளிமையான விளக்கத்தை சொல்லி இருக்கிறேன் என்று நம்புகிறேன். நாம் இதுவரையிலும் பெற்றிருக்கும் அறிவு எல்லாம் புத்தியை கொண்டு பெற்றது, சித்தத்தை கொண்டு பெற்றது அல்ல. சித்தத்தோடு இணைந்து நாம் பயணிக்கும் போது உண்மை நமக்கு புரியும். இதை சுவாமி சிவானந்த பரமஹம்சர் எளிமையாக நமக்கு சொன்னார்கள். சித்தம் என்பது அறிவாகும், மனம் என்பது பெண்ணாகும். அறிவு என்பது மனதை எப்பொழுது அடக்கி ஆளுகிறதோ அப்பொழுது ஆண்மை என்பது உருவாகும். தற்போது புத்தியை கொண்டு இயங்கிக் கொண்டிருக்கக்கூடிய மனிதர்கள் எல்லோரும் ஆண்களும் அல்ல பெண்களும் அல்ல, அலிகளாகும் என்று சொன்னார்கள். ஞானிகள் எல்லாவற்றையும் தீர்க்கமாக அலசி ஆராய்ந்து மனித குலத்திற்கு சொல்லி இருக்கிறார்கள். புரிந்து கொள்வதில் தான் நாம் கோட்டை விடுகிறோம். நல்லது சகோதர சகோதரிகளே, மீண்டும் அடுத்த பதிவிலே உங்களை சந்திக்கிறேன். அதுவரையிலும் நன்றி, வணக்கம்.